Mahaliamman அணியினரும் அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம். டாஸ்வின் பை கோட்டை திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர். மாகாளியம்மனுடைய திருவருளோடு களம் காணும் காளையர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றி மலர்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கோயம்புத்தூர் கோணியம்மனுடைய திருவருளோடு அக்ஷயா கல்லூரி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரிக்கின்றார்கள். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. இப்போட்டியிலே திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் Akshaya college of engineering Coimbatore அணியினரும் கெட்டடி. அருமையான ஆட்டத்தை 2 பாயிண்ட்.
நல்ல கேப். அந்த பிள்ளை சூப்பராக விளாடுதுண்ணா. கால் எப்படி
ஓ, அண்ணங்கிட்ட நான் தான் கேட்டேன்.
கண்ணகி நகர் இல்லை நண்பா.
இல்லைங்க.
டீம் லிஸ்ட் போட்டிருக்கோம் பாருங்கள், போஸ்ட் போட்டிருக்கோம்.
சரி, ஓகே. சரி, உங்கள் பேருங்க? பிரேம்குமார். எப்படி திருச்சியே கொடுக்குங்களா?
கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினர் 3 வெற்றி புள்ளிகள்.
ஓகே.
திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் தனக்கான வெற்றியை பதிவு செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்ட் ரைட் மாகாளியம்மன் அணியினர்.
தனக்கான முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர். அருமையான பிடி.
எல்லாம் நம்ம ஃபஸ்ட் கிளாஸ்.
அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினர் 4,
இந்த டீம் சூப்பரான டீம். இங்க பாருங்க, வெயிட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த டீமுக்கெல்லாம் ரைடு விளாண்டாங்க.
மாகாளியம்மன் திண்டுக்கல் 1 வெற்றி புள்ளி.
தப்பு கொடுத்து ஆடிச்சு பாருங்க.
பொண்ணோட ஸ்பீடு ப்ளஸ் ஹைட்டு எல்லாமே
எல்லாமே கரெக்டாக இருக்கும். TAMilnadu டீமோட விளாண்டோட பிள்ளைகளை ஈடு கொடுத்து நின்றுச்சு.
அது ஆல்ரெடி எஸ்ஜிஎஃப்ஐ tamilnadu ஆடிடுச்சு. tamilnadu ல ஸ்கூல் டீமில் எஸ்ஜிஎஃப்ஐ ஹரியானா போயிட்டு வந்துருச்சு.
பரவாயில்ல பிள்ளை, நல்ல டீம். கோச் ரெண்டாவது டென்ஷன் ஆகிறது இல்லை இப்போ. அடுத்த நாடு டென்ஷன் ஆகிறது.
ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது கரெக்டாக இருந்தால் இங்கே பிரச்சனை.
அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினர் 5, திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 2, அக்ஷயா 6.
ஒரு உட்காந்துருக்கோம்
அருமையான பிடி. அக்ஷயா கல்லூரி அணியினர் 7, திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சண்டை ஓடுற மாதிரி இருக்குது பிள்ளைய. கிளி பிள்ளைய.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
பிள்ளைகளா.
Akshaya college Coimbatore அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும், திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி. மீண்டும் ஒரு வெற்றியை பதிவு செய்கின்றார்கள் அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினர். 13.
நைட்டு 8, 9 மணி ஆயிடும். கடைசி மேட்ச்.
மாகாளியம்மன் 5 வெற்றி புள்ளிகளையும் அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி.
எனக்கு கீழே நின்று சேர்ந்துருச்சு.
Third raid.
3 பாயிண்ட் இருந்தது.
3 பாயிண்ட் இருந்துச்சு. அசால்ட்டா வந்து டப்புன்னு தூக்கு. அது தூக்கலைன்னு 3 பாயிண்ட். லைன் பாஸ் ஆகிருந்தா போயிடும்.
முடிச்சுக்கு தானே.
அருமை. அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும், திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அக்ஷயா காலேஜ் அணியினர் 18 வெற்றி புள்ளிகள், மாகாளியம்மன் திண்டுக்கல் அணியினர் 6 வெற்றி புள்ளிகள். ஃபீல்டுங்களா? இப்போட்டியிலே அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர்
ரைட்ல நான்
19 வெற்றி புள்ளிகளையும், திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரைட் இருந்தா
பிரியாணி, சிக்கன் பிரியாணி மட்டும் வாங்கி கொடுக்கலன்னு கொன்னே விடுவேன்.
அதான் அந்த பிள்ளை 6 பாயிண்ட்.
ஏசி ரூம் ஆனாரு. ஆமாண்ணே, கரெக்டாக நாலு தானே ஏசி வரும்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் திண்டுக்கல் மாகாளியம்மன்.
ஊதுங்க, ஊதுங்க, வெயில் பாவம் ஊதுங்க.
சரியான போடு போடுது.
டயர்டு தான் ஆகும்.
டயர்டு தான் ஆகுது. விளாண்டு
விளாண்டுட்டே இருந்தா கூட தெரியாது.
நின்றுச்சுங்கன்னா டயர்ட் ஆயிருப்பா. அவரை சூட்டோட சூட்டா போட்டு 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 போட்டு.
அருமையான பிடி.
இல்லை, அது இது இருக்குதுல்ல, பாயிண்ட் இருக்கிற ஒரு நொடி இருக்கிற வரைக்கும் சொல்லலாம்.
தூக்கிடுமா, கை கொடு.
நல்லா ஓடிட்டு ஆ இருக்குது ஒரு ஆட்டி சூப்பர் பாயிண்ட். பாயிண்ட் 21 அப்படியே கூட பரவாயில்ல.
அக்ஷயா 21 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். திண்டுக்கல் மாகாளியம்மன் 6 வெற்றி புள்ளிகள். அருமையான பிடி, அருமையான ஆட்டம், அழகு அழகு பிடி பிடி.
வெளியே போயிடுச்சு, மறுபடியும் வந்துட்டாரு. வெளியே போய்
வெளியே போயிடுச்சு.
மாகாளியம்மன் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் அக்ஷயா காலேஜ் அணியினர்
எம்டி ரைடு போட்டு போகிறது அவுட் ஆகாம போகுது
22 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
ஆடிட்டே போயிருக்கலாம்.
Third right.
ஆடிட்டு பாயிண்ட் எடுத்து போய் சேஸ் ஆனா பரவாயில்ல. எம்டி பக்கு போட்டு போறதுக்கு போய் அவுட் ஆகுது.
எம்டி வந்து அசால்ட்டா அதான் வாட்டேன்.
அருமையான பிடி, அக்ஷயாவின் அட்டகாசமான பிடி. அக்ஷயா காலேஜ் அணியினர் 23 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
1 பாயிண்ட்
ஒரு லைன்
டைமிங் வராதுங்களாட்டிருக்கேன்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அக்ஷயா அணியினரும் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும். அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர் 27 வெற்றி புள்ளிகள். திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் தூக்கிடுமா, கை கொடு, தூக்கிடுங்க.
அடி சரி அடி யாருக்கு பொண்ணு போச்சு. அது பஞ்சு மாதிரி இருக்குதாண்ணா இருந்தாலும்
ஒரு அட்டகாசமான அதிரடியான ஆட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு அணி வீராங்கனைகளும். அருமை அருமை அருமை, அருமையான ஆட்டம், அருமை அருமை. அக்ஷயாவின் அட்டகாசமான ஒரு ஆட்டம், அதிரடியான ஒரு ஆட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
5 பாயிண்ட் 4 பாயிண்ட் 4 பாயிண்ட்.
இந்த கேப்ல அந்த புள்ள கையை வைக்குது.
கேப்ல கை வச்சு அப்படியே
அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினர் 34 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
நல்ல முயற்சி.
1.
31ப்பா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் Dindigul மாகாளியம்மன் அணியினர். Dindigul மாகாளியம்மன் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும், அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர் 32 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். Dindigul மாகாளியம்மன் அணியினர் 12. அருமையான ஒரு ஆட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினர் 33 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். அருமை, அருமை, அருமை. மீண்டும் வெற்றியை பதிவு செய்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை அக்ஷயா காலேஜ் ஆஃப் 35 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
ரெண்டு எடுத்துட்டு.
கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். இப்போட்டியிலே அக்ஷயா காலேஜ் அணியினர் 35 வெற்றி புள்ளிகளையும் Dindigul மாகாளியம்மன் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதுதான் போயிடுச்சு ரீடிங். அப்புறம் என்ன ஜெயிக்கலாம்? வாடா நீ வாடா.
டைம் போடுவாங்க.
நாலு ரைடு வந்துருச்சு.
இல்லை, வாயில வச்சுட்டு பாயிண்ட் கொடுத்துருவாங்க.
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். 16 வெற்றி புள்ளிகள் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் அக்ஷயா காலேஜ் கோயம்புத்தூர் அணியினர் 35 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எம்டி ரைடு பாருங்கம்மா, ஏம்மா போய்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட்.
சும்மா இங்கே நின்றுட்டு வர வேண்டியதானே?
சும்மா நின்று வர வேண்டியதா ஒரு
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பாயிண்ட் எடுக்கணும் தான் பாக்குறேன்.
அருமையான ஆட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் அக்ஷயா அணியினர்.
பசங்க நல்லா விளையாடுவாங்க.
யாரப்பா அது? பரவாயில்ல பரவாயில்ல,
முடிஞ்சுதா? டைம் முடிஞ்சுதா?
ரெண்டு பாயிண்ட்ண்ணா. வந்துருச்சு பரவாயில்லையே. குடிச்சீங்கன்னா 20 ஆச்சுமா.
அவ்வளோதான் டைம். போதும்மா, நின்றுட்டு வாமா.
போதும், நின்றுட்டு போனது அதான் முன்னைங்க ஆகி அது நான் ரெண்டு புள்ள அப்புறம் அந்த மூணு நாலுமே ஒன்று
மேட்ச் முடிஞ்சுதுமா.
மேட்ச் முடிஞ்சு.
இப்போட்டியிலே மாகாளியம்மன் திண்டுக்கல் அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர்.